என்னன்னே தெரில, என் குட்டி பையனுக்கு திடீர்னு பிரியாணி மேலே ஒரு மோகம் வந்துருச்சு. ரெண்டு நாளாகவே வந்து பிரியாணி பிரியாணி சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தார். நேற்று நைட்டும் அன்றைக்கும் சிக்கன் பிரியாணி வந்து கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். இன்றைக்குமே வந்துட்டு பிரியாணி சொல்லி கேட்டனால மாமா வந்து நான்வெஜ் எடுத்துகிட்டு வரேன், பிரியாணி செஞ்சிருமான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானுமே வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு சண்டேஸில் நான்வெஜ் எடுப்போம். ஆனால் வந்து பிரியாணின்னு சொல்லிறது கிடையாது, வெஜிடபிள் பிரியாணி மட்டும் தான் செய்வோம். ஏன்னா நம்ம வீட்டில் அத்தை அம்மா ரெண்டு பேரும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கனால இன்றைக்கி வந்து குட்டி கேட்டனால இன்றைக்கி ஸ்பெஷலாக அவருக்காக செய்வோம்னு சொல்லி மட்டன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. மட்டன் பிரியாணி தான் ஃபஸ்ட் டைம் நான் செய்ய போகிறேன். இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கேன். ஆனால் வந்து வீட்டில் ஆள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு செய்கிறது அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் தனியாக செய்ய போகிறேன். இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிட்ற ஐட்டம்லாம் நைட் ஊற வைக்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால் காலைல அதை எடுத்து சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால பிரியாணிக்கு அரைக்கும் போது பாதாமும் சேர்த்து போட்டு அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த மட்டன் சமைக்கும் போது மட்டும் எனக்கு ஒரு பெரிய டவுட் வந்துடும், மட்டன் வெந்துச்சா வேகலையா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு அதிலே வெந்துருச்சு. அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிரியாணியில் போட்டேன். எனக்கு அத்தை மாமா ரெண்டு பேருமே வெளியே போயிருந்தாங்க. அதனால நான் மட்டும் தான் பசங்களையும் பார்த்துட்டு சமையலையும் பார்த்துக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் சமைக்கிறேன்ற பேரில் கிச்சனை ஒரு பக்கம் நாஸ்தி பண்ணி வச்சிருந்தேன். பசங்க ரெண்டு பேரும் அவங்க இஷ்டத்துக்கு வீட்டை தலைகீழ மாற்றி வச்சிருந்தாங்க. ஃபைனலாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஹாலு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தட்டில் சாப்பாடை போட்டு பசங்க ரெண்டு பேத்துக்கு ஊட்டும் போது அவங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடும்போது அந்த வேலையினால நான் பார்த்த அந்த ஒரு டயர்டு டென்ஷன் இதெல்லாம் எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள்.